ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் போன மாதம் கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து மேற்கு கடற்கரை சாலைக்கு வந்துட்டோம். அதாவது வாஷிங்டன் டிசியிலிருந்து சாண்டியாகோவுக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு சில விஷயங்கள் நான் பார்த்து என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, ஒன்றுமே புரியலை அப்படின்னு நிறையா இடத்துல முழிச்சேங்க. அந்த விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதில் மொதல் விஷயம் வாடகைக்கு வீடு பார்க்குறது. நம்ம ஊரில் நோ புரோக்கர் housing.comல வீடு பார்க்குற மாதிரி நாங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே வெப்சைட்டில் எங்கள் ஆஃபீஸ் லொக்கேஷன் பக்கத்தில் கொஞ்சம் அஃபோர்டபுள் அப்பார்ட்மெண்ட் ஒன்று பார்த்து வச்சுருந்தோம். அதுக்கு அப்பாயின்மெண்ட்டும் புக் பண்ணி வச்சுருந்தோம். அப்பாயின்மெண்ட் புக் பண்ண டேட் அன்னைக்கு எங்கள் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதில் அப்பார்ட்மெண்ட்டோட லொக்கேஷனும் ஒரு ஃபோன் நம்பரும் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த லொக்கேஷன் போயிட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ண சொன்னாங்க. அந்த நம்பருக்கு நாங்கள் கால் பண்ணப்போ ஒரு லேடி அட்டன் பண்ணாங்க. அவங்க எங்களுக்கு பில்டிங் நம்பர் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு கைட் பண்ணாங்க. மொபைலில் தான் கைட் பண்ணாங்க. அந்த பில்டிங் போயிட்டு நம்ம வந்துட்டோன்னு சொன்ன உடனே டோர் வந்து நம்பர் லாக். ஸோ அவங்க அங்கே இருந்துக்கிட்டே ஆட்டோமேட்டிக்கில் ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம அவங்கக்கிட்ட காலில் பேசணும்னு அவசியம் கிடையாது. வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்னா அவ்வளோதான், கால் கட் பண்ணிடலாம். வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஏதாவது கன்சர்ன் இருந்தால் மட்டும் ஃபோன் பண்ணலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு 2 BHK apartment தான். கிரவுண்ட் ஃப்ளோர் 900 ஸ்கொயர் ஃபீட்டு தான். வீட்டுக்குள்ளே வாஷிங் மிஷினும் ட்ரையரும் கிடையாது. நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல பார்த்திங்கன்னா 2 BHK with washing machine and dryer எல்லாமே இன்க்ளூடட். வாடகை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. இங்கே நாங்கள் அங்கே கொடுத்த வாடகையை விட டபுள் மடங்கு கொடுக்குறோம். இங்கே எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருந்ததுங்க. இந்த வீட்டில் எனக்கு பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ். இந்த ஏரியாவில் எல்லா வீட்லேயும் இண்டக்ஷன் எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் தான் இருக்குது. கொசுவத்தி சுருள் மாதிரி அடுப்பு இருக்கும். எனக்கு அது செட் ஆகாது. ஸோ அதனால் கேஸ் ஸ்டவ் தான் வேணும் அப்படின்னு இந்த வீட்டுக்கு வந்தோம். வீடு ஓகே ஆகிடுச்சு. அவங்க சொன்ன ப்ரொசீஜர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு டேட் கொடுத்தாங்க. அந்த டேட் அப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து அவங்களுக்கு கால் பண்ணால் எங்களுக்கு ஒரு இமெயிலில் ஆட்டோமேட்டிக் லாக்கோட பின் நம்பர் அனுப்பிச்சாங்க. அதை என்ட்ரு பண்ணி உள்ளே வந்தோம். வந்தால் காமன் ரூமோட கீஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு பேப்பரில் இருந்தது. எல்லாமே கான்டாக்ட்லெஸ். அவங்கள நாங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கவே இல்லை. வீடு எடுத்தாச்சு. இப்போ ரெண்ட் பே பண்ணணும் இல்லையா, அதுக்கு என்னமோ இந்த ரெண்ட் கஃபே அப்படின்னு ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்க சொல்லிட்டாங்கங்க. இந்த ரெண்ட் கஃபேல போயிட்டு நம்ம இமெயில் பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். வீட்டு வாடகை எல்லாமே மாதம் மாதம் இந்த ஆப்பில் தான் நம்ம பே பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, வாட்டர் லீக் ஆகுது, ஷவர் ஒர்க் ஆகலை, இல்லை டோர் க்ளோஸ் ஆகலை, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் இல்லையா, அப்போ நம்ம இந்த ஆப்பில் தான் போய் மெயின்டெனன்ஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணணுமாங்க. இந்த மெயின்டெனன்ஸ் ரெக்வஸ்ட்டை பார்த்துட்டு அங்கே வேலை செய்கிறவங்க ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது யார் பார்ப்பாங்க, எப்போ வருவாங்க, எதுவுமே எங்களுக்கு தெரியல. ஸோ ஒரு ரெக்வஸ்ட் போட்டால் வர்றதுக்கு வந்து 4 நாள் ஆகுதுங்க. இப்போது எங்கள் டோர் வந்து லாக் ஆகலை.
அதை நாங்கள் ரெக்வஸ்ட் போட்டோம். நாங்கள் போட்டு ஒரு 3 டேஸ் ஆகுது, இன்னும் யாரும் வரல. இதை நம்ம லீஸ் ஆஃபீஸில் போய் கேட்க முடியாது. கேட்டாலும் அவங்க ஆப்பில் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிருவாங்க.
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
மூணாவது விஷயம் லாண்ட்ரிங்க. வீட்டில் வாஷிங் மிஷின் கிடையாது. காமனாக லாண்ட்ரி ரூம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது டெய்லி மார்னிங் 8 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் தான் இருக்கும். இதுக்கு நம்மளுக்கு தனியாக ஒரு சாவி கொடுத்துட்டாங்க. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா 4 வாஷிங் மிஷின், இந்த பக்கம் 4 ட்ரையர் இருக்கும். ஸோ இது துணி துவைக்கிறது, இது துணியை காய வைக்கிறது. இதில் போய் நம்ம ட்ரெஸ்ஸு போடலான்னு பார்த்தா சும்மா போய் போட முடியாதுங்க. அதுக்கும் ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்கிறாங்க. அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி அதில் நம்ம அக்கௌண்ட்டில் மணி வந்து லோட் பண்ணி வச்சுக்கணுமா. ஸோ அது மூலமாக தான் நம்ம வாஷிங் மிஷினில் ட்ரெஸ்ஸே போட முடியுங்க. எத்தனை ஆப்பு தான்டா டவுன்லோட் பண்ணுறது? இதாங்க அந்த ஆப்பு வாஷ் கனெக்ட். இதில் போனால் அவைலபிள் மிஷின்ஸ் எல்லாம் காட்டும். அதாவது நம்ம வீட்டிலேருந்தே பார்த்துக்கலாம் மிஷின் அவைலபிளாக இருக்கா இல்லை. எல்லா மிஷின்லேயும் மற்ற வீட்டுக்காரவங்களாம் இருக்காங்கள்ல, அவங்க ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக நம்ம வீட்டிலையே பார்த்துக்கலாம். பார்த்துட்டு ஃப்ரீயாக இருந்ததுன்னா அங்கே போய் மிஷினில் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் மிஷின் அப்படின்னு கொடுத்தாதாங்க ஸ்டார்ட் ஆகும். அங்கே இருக்கிற பட்டன் நமக்கு நல்லா ஸ்டார்ட் ஆகாது, மொபைலில் தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது எவ்வளோ நேரம் ஓடுதோ ஓடி முடிச்சுட்டு நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களோட ட்ரெஸ் எல்லாம் ரெடி, நீங்கள் போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு. அப்போ நம்ம போய் ட்ரெஸ்ஸை கலெக்ட் பண்ணிட்டு வந்துக்கணுங்க. இது எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
என்னால முடியலடா. போ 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 போடா.
நாலாவது விஷயம் டாக்டர்ஸ். அதாவது உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக பீடியாட்ரிஷனும் டென்டிஸ்ட்டும் இருக்கணும். அவங்க ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு போடுற வேக்சின், அப்புறம் அவங்களோட ஹெல்த் ரெக்கார்ட், மெடிக்கல் ஹிஸ்ட்ரி எல்லாமே அவங்க வச்சுருப்பாங்க. நம்ம விசிட்ஸ்லாம் போகும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா, குழந்தைங்களோட க்ரோத் எப்படி இருக்குது, அதாவது அவங்களோட ஹைட்டு வெயிட்டு, அவங்க வயசுக்கு ஏற்ற ஹைட் வெயிட்டில் இருக்காங்களா, அவங்க ஒழுங்காக சாப்பிட்றாங்களா, அதெல்லாம் நம்மக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களோட ப்ரெஷர் செக் பண்ணுவாங்க, ப்ளட் டெஸ்ட் எடுத்து வச்சுருப்பாங்க. அவனோட விட்டமின்ஸ், கால்சியம், அயன் டிஃபிஷியன்சி இருக்கா, அதுக்கு ஏதாவது டேப்லெட்ஸ் கொடுக்கணுமா, அந்த மாதிரி எல்லா ரெக்கார்ட்ஸும் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து மார்ச்சில் இங்கே வந்தோம். ஸோ அப்பாயின்மெண்ட் நாங்கள் நியூ பேஷண்ட்றதுனால எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஆகஸ்ட்டில் தான் கிடச்சிது. ஸோ அந்த டாக்டர் வேணான்னு சொல்லிட்டு இன்னொரு டாக்டர்கிட்ட கேட்டோம். அவங்க எங்களுக்கு 1 மந்த்தில் கொடுத்துட்டாங்க, அதாவது ஏப்ரலில் கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் விசிட் போயிட்டு வந்துட்டோம். இந்த ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா வீக் டேஸ் மட்டும்தான் இருக்கும், சாட்டர்டே சண்டே இருக்க மாட்டாங்க. அப்போ ஏதாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம அர்ஜென்ட் கேர், எமர்ஜென்சி கேர் அங்கே தான் போகணும், வேறு வழி கிடையாது. இந்த அர்ஜென்ட் கேரில் பார்த்தீங்கன்னா வைட்டல் செக் பண்ணுறது மட்டும்தான் பண்ணுவாங்கங்க. டயரியா போகிற குழந்தைய தூக்கிட்டு போனாலும் ப்ரெஷர் செக் பண்ணுறது, டெம்பரேச்சர் செக் பண்ணுறது. டேய் டயரியாவுக்கு எதுக்குடா இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் பதிலே இருக்காதுங்க. நீங்கள் என்ன கண்டிஷனில் போனாலும் வைட்டல் செக் பண்ணி குளுக்கோஸ் போட்டு உங்களை ஒரு சேரில் உட்கார வச்சு வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க.
வரிசையாக தான் பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் மார்னிங் போனீங்கன்னா நைட் ஆயிருங்க வீட்டுக்கு வர்றதுக்கு. அதுலேயும் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. நோ மெடிசின்ஸ் எதுவுமே தரமாட்டாங்க. டைலனால் மட்டும்தான் கொடுப்பாங்க ஃபீவர்னால். கோல்டுனா மெடிசினே கிடையாது. ஸோ வேக்சின் போடுறதுக்கு இயர்லி ஒன்ஸ் க்ரோத் செக் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பீடியாட்ரிஷியன். நெக்ஸ்ட்டு விசிட் அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு அப்பாயின்மெண்ட் இப்போவே புக் பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவில் ஏதாவது எமர்ஜென்சினா ஃபோன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வரணுமா. இதுக்கப்புறம் எதுனாலும் நீங்கள் ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணி அதில் தான் எங்களை காண்டாக்ட் பண்ணணும். நாங்கள் மெடிக்கல் ஹிஸ்ட்ரி, ஹெல்த் ரெக்கார்டு எல்லாமே அதில் ஷேர் பண்ணிவிடுவோம். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன கொடுமடா இது அப்படி தாங்க எங்களுக்கு இருந்துச்சு. அந்த ஆப் பேர் ஷார்ப். ஸோ அதுலேயும் நான் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அதில் எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணி என்னோடய ரெண்டு பசங்களையும் அதில் ஆட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நான் எதுனாலும் அந்த ஆப்லேயே போய் அந்த டாக்டர்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். அவங்களும் எதுனாலும் எனக்கு ஆப்லேயே ஷேர் பண்ணிவிடுவாங்க. இப்போ என் ஃபோன் ஃபுல்லாக ஆப்ஸ் தாங்க இருக்குது.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
வந்த கொஞ்ச நாள்லையே ஒரு நாலஞ்சு ஆப் டவுன்லோட் பண்ணிட்டேங்க. பார்ப்போம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து என்னென்னலாம் பண்ண சொல்கிறாங்களோ தெரியல. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Please உங்களோட கமெண்ட் மறக்காமல் எழுதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டேக் கேர். பாய் பாய்.